மழையும் விடுதில்ல.
எல்லாம் கொட்டில எல்லாம் கவுண்டு கொட்டுன்னு போச்சு.
உனக்கு அண்டையான் பிரச்சனையோட சொன்னா வீட்டு பக்கம் வரக்கூடாது, உறவாடி கொண்டு வரக்கூடாது. மழை நேரம் வந்து என்ன கூத்தாடுற பாட வலிக்கிறான்.
அதான்டா போங்கடா, வீடு வழியா போங்கடா.
வீடு வாசல் இல்லை, இப்ப தண்ணி தானே. என்னப்பா மழையும் விடுதில்ல. 2 மணி நேரமா மழை அடிச்சு விட்டு எனத்தையும் காணையில் இடி முழக்கம் வர.
ஆமா சரி சரி சரி, எல்லாம் வீடு இடிச்சு விழுந்து போச்சு. எல்லாம் எல்லாம் கொட்டில எல்லாம் கவுண்டு கொட்டுன்னு போச்சு. தீராந்திகள் எல்லாம் வந்த பக்கத்தால விழு. அப்பவே அவளுக்கு சொன்னால் மழை காலம் பெற முதல் எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் முழுக்க கட்டிக்கலாம் முடிக்க சொல்லி. இப்போ மனுஷன் பிள்ளைகளும் போய் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிறேன். எங்கே போய் இருக்கிறேன்னு தெரியாம கிடக்கு. எல்லாரும் பார்த்து வரான். சரி இப்படியா போச்சு. திடீரெண்டு புலா மழை அள்ளி கொட்டுண்டு என்னண்டு இப்படி வந்தாலும் தெரியாம ஏரியா உள்ள வெள்ளம் வீட்டுக்கு முழுக்க பூந்துட்டுதாப்பா வெள்ளம். ஐயோ யாரு வீட்டில் இருந்து யாரு ஏரியாவுக்கு போய் சாக்குறாரு நடுங்கிறாரு கிடந்து. எங்களுடைய அண்ணன் கௌரவமானாலும் இவரை சேர்க்க இல்லை உள்ளுக்க இதுல இருந்து நேனே. அண்ணா அண்ணா போவா வெளுப்பறா உன்னையா கூப்பிட்டா அண்ணான்னு யாரானு வெளியப்பா அங்க ஏன் எதுக்கு வந்திருக்கா வாசல்ல?
ஓ
ஆ வெளியப்பா எந்த ஏரியா நீ? ஆ என்ன மழை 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 தெரியும் தானே எங்களுக்கு.
மழை என்ன சரியானம்மா?
நட முதல் வெளியில நட கிளறங்க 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 எங்களை கிளற. அண்ணா அண்ணா அண்ணா
வீடு பூட்டி கிடக்கு, ஆட்கள் இல்லை.
அதை நான் தெரியுமா? நீ பேசாம இருந்தா காட்ட.
ஆட்கள் இல்லை. நான் 2 மணி நேரம் மேல இருக்கிறேன்.
நீ ஏன் இருக்கிற அதுல 2 மணி நேரமா?
மழை என்ன
ஆ வெளியே போ, இங்க இது வழியா இருக்கலாம், வெளியே போ முதல். கண்ட வந்தா சும்மா வந்தான் மறுத்தான் எல்லாம் வந்து இதெல்லாம் இருக்கிறீங்க எங்கட விட வழியே.
சரியான மழை.
அண்ணா அண்ணா பேசாம இருடா, அடிவா மிதி வாங்க போற.
உங்களோட வீடோ? உங்களோட வீடோ ஒண்ணு?
அண்ணா
ஆறாது என்ன வாப்பா நோப்பான்? டே உன்ன டே உன்னையில சொன்ன வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னான். உனக்கு அண்டையா பிரச்சனையோட சொன்னான் வீட்டு பக்கம் வரக்கூடாது, உறவாடி கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னான். மழை நேரம் வந்து என்ன கூத்தாடுறப்பா நான் வலிக்கிறேன்.
அப்படி விடுறா அங்க வீடெல்லாம் எல்லாம் உடைஞ்சு கொட்டு விழுந்து வீடு அழகா புள்ள வெள்ளம்
உண்ட கதை ஐயோ உனக்கு இல்ல நீ வரா இங்க பிச்சு நீ போ. உனக்கு எனக்கும் இவ்வளவு கால பிரச்சனையோட அண்டைக்கு முடிவு எடுத்த வலிக்குது நீ.
அண்ணா சும்மா ஐயோ அந்த அந்த பிரச்சனையில விட பக்கி விட
என்ன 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 இங்க அட சேரடா போடாங்கள நனைஞ்சு உடஞ்சு இங்க வந்து இங்க ஒரு கதையும் சொல்ல தேவையில்லை.
அண்ணா கதை
உன்னோட நான் பட்ட பிச்சு பண்ணி போவாங்க. என்ன யார் ரோட்ல யார் வந்து நிக்கிற வீட்டுக்குள்ள?
ரோட்டுல யார வந்து நிக்கிறாங்க? யாரும் நிக்கிறாங்க?
யார்
அவன் யாரும் தெரியல. ஊர்ல கண்ட கடிக்கெல்லாம் வந்து ரோட்டுக்கு இருக்கு, வீட்டுல இருக்கு. இங்க இதுக்குள்ள வந்து இருக்கிறான்.
யார் தம்பி யார் அது?
இவ்வளவு பாக்குறேன். நான் மேலால வாக்கம் கீழே வாக்கம். என்ன கீழே காலாங்க அங்க எங்க தலையை காணல.
என்ன என்ன இல்ல இந்த மழை நேரம் விற்கிறதெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா இந்த ஊர் வழியே?
அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க.
உங்களுக்கு நேரம் கட்ட நேரங்களுக்கெல்லாம் அந்த அதை விற்கிற இதை விற்கிறேன்னு கொண்டு தெரிகிறது வழியே.
சரியான மழை என்ன அதான் நான்
மழை என்ன என்னடாப்பா அங்க போய் மழை நேரம் நிப்பாட்டி போட்டு தீங்க.
வேற மாதிரி உள்ளுக்கு வரட்டு. நான்
ஏன் உள்ள அவனே வழியில நிப்பாட்டுற போடா.
என்ன நினைக்கிறேன்?
அடே உனக்கு நான் என்னடா சொன்ன? உன்னால வீட்டுல பிரச்சனைடாப்பா.
என்ன பாடி விடுற எங்கட வீடு? நான் முதலே சொன்னான் மழை காலம் வர போது இந்த ஓடுகளை மாத்துங்க, மேல் இதுகளை மாத்துங்கன்னு சொன்னேன்.
அது நீ
அதுகளை மாத்தாம திடீர்னு மழை கொட்டி விடுச்சுது. வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம். நான் குதினைக்குள்ள இருந்தேன். பார்த்தா இதால இந்த சட்டி ஒண்ணு மிதந்து வருது, இதால கரிச்சட்டி மிதந்து வருது.
அது வெள்ளம் வந்தா அப்படித்தான் மிதந்து வரும். அதுக்கு மாதிரி முன்னுக்கு வெள்ளம் வரைக்கும் போது அணை கட்ட கொண்டு என்னது சொல்றாங்க? வீடுகள் கூறியெல்லாம் முதலே பார்த்து கட்டி திருத்தி வேலை செய்கிறே இல்ல. இப்ப மழை வந்தோடனே இங்க இப்ப என்ன அலுவல் உனக்கு இங்க வீட்டு பக்கம்?
எனக்கு விடி முழக்கம் சத்தங்களுக்கெல்லாம் அங்க மனுஷ புள்ளியால் கத்தி குளறுதல். அது பார்த்தா கிடாம் படாம் படாமன்னு வீட்டுக்கு பின்பக்கம் எல்லாம் வெடிக்குது.
அதுக்கு நான் என்னடா செய்யறது?
நான் கூட விட்ட இருப்பவன் நீ ஒரு சுவாயம் எடுத்தா தலையை துடைப்ப முதலாவது துடைச்சி போட்டு உள்ளுக்கம் கூட விட்டா ஹீட்டா கூட.
இனி கீட்டர் இதுகள் குக்கர் இது கிடக்கிற முடிச்சாமனே நான் உனக்கு எடுத்தெல்லாம் நீ மனுஷன் வந்து இங்க வடிவா இருக்கும். நாங்கள் விட்டு மழைக்கு நனைஞ்சோண்டு போறோம் வெள்ளம் வழி.
நான் இந்த மழை என்றால் வா வருது மழை மற்றபடி வரல.
அடே போடா நீ, மழை வரட்டு நீ வலிக்கிடு.
மனுஷ பிள்ளையெல்லாம் அங்க ரோட்டுல நிக்கிறேன்.
அது போடா நீ, மழை பிளத்தாலும் பரவாயில்ல நீ வலிக்கிடு வலிக்கிடு.
ஆனா மழை விளக்குதானே ரோட்ல விளக்குதானே மழை மரியாதை.
நீ இங்க உன்னால நான் நினைக்கிறேன்டா போடா வீட்டு வலிக்க போடா போங்கடா. உன்னால நான் நினைக்கிறேன் நீங்க வரவான்னு நான் பிச்சு மணி சொல்லிக்கிறாங்க. இந்த குடமுறியா போதுடா. அப்ப புதுசா வாங்கின கூடையடா போடா.
கலைக்காத, நானு கலைக்காத.
என்னடா உனக்கு பிரச்சனை?
வீட்டுல இருப்பாங்க.
உன்ன நான் உள்ள ஐயோ உன்ன சேர்த்துனண்டா அப்ப மனுஷி அவ பின்னுக்கு ரெண்டு கருவாடு சுட்டு கொண்டிருக்கிறாள். வந்தாண்டா கொந்தளிப்பாள் மணிய.
கருவாடு மணி யாரு மழைக்கு அதங்க தெரியும் பிரசாத்.
அது எனக்கு எங்களை வீட்டுக்கு தான். இவன் ஆறாம் உனக்கு சொன்ன விளங்க இல்லையா? இவன் யார் தம்பி?
வேற மாதிரி உள்ளுக்கு வரட்டேன்.
யார் இல்ல கேட்கிறேன் சத்திரம் கொண்டு வைக்கிறேன்.
சரியான மழை
வீடு வழியே வந்து மடங்கள் மாதிரி எல்லாரும் வந்து ஆளே ஆள் வந்து வீடு வழியே இருங்கோ நீங்க.
இல்லை, மழை காய விட்டுட்டு போறேன்.
என்னடா அப்ப மனுஷியா கூட்டி கொண்டு வந்து விட்டேன்டா இப்ப கத்துவாள் காளியாடுவாள். ரெண்டு பேருக்கும் இப்ப முறியல் விழும் சொல்லிக்கிறார்.
கருவாடு சொல்லிட்டு
இங்க பாரு எனக்கு விழுது பேச்சு போடலாம். வாரன் வாரன்
வெளியில வா, வெளியில வா, அடிச்சு போடுங்க. வெளியில வா, வெளியில வா, வெளியில வா. அவன் என்ன எங்க இருக்க நிக்க வர்றாங்க. வெளியில வா, வெளியில வா. அண்ணா ஓடியா, இந்த இவனை வெளியில அனுப்பு.
அடே நீங்க இப்ப உங்களுக்கு என்ன? அடே மனுஷி அவளுக்கு தெரிஞ்சிட்டா பின்னு கேரண்ட் கேட்கிறா. ஓலை வட்டி வேற என்ன பண்றா மலைக்கு அவள்.
இவனை அனுப்பு முதல்ல. யாரு தெரியாது, யாரும் ரோட்டால போறவன் எல்லாம் வீட்டுக்கு வரான். அனுப்பு. இந்த பேக்கை கொண்டு உள்ள வச்சுட்டோம்.
அடே என்னடா நான் உனக்கு கடைசியா சொன்னான்டா சொந்த பந்தம் உறவு அண்ணன் தம்பி இங்க வரக்கூடாண்டு. உன்னால குடும்பத்துக்கு ஊருப்பட்ட பிரச்சனையடாப்பா.
இவனை அனுப்பு முதலாவது. இவனை அனுப்பு.
நீ ரெண்டு பேரும் அனுப்பு, போங்க வலிங்க போங்கடா. ரெண்டு பேருக்கும் இதால நேரம் சொல்லிக்கிறேன், வலிக்கணும் ரெண்டு பேரும்.
வேற அனுப்புங்க, வேற வேறு சாமான் யாரு என்ன?
அடே மழை கூட பெய்யுதுடா, போங்கடா ரெண்டு பேரும். ஐயோ
போறேன் போறேன்.
நீங்க நிறைய
சேரடா கீழே இங்க பேரடா.
பாரு என்ன ஆக்கி போட்டு பாருங்க. இது கூடுறான் வீடு எடுக்க.
நீங்க நிறைய பிடிக்கணும் கூட நான் பிடிக்கிட்டாங்க. நீங்க வேற கிளைங்க.
இவன் ஆடுறா அவன் இவன் இவன் கிளம்பு இவனை.
நீ போடா வெளியில.
சரியான மழை என்ன குளிர் நடுங்குது.
அவன் சொல்வழி கேட்க மாட்டான். நான் ஒண்ணும் செய்யறேன்.
இவரை கிளைங்க. அண்ணன் வந்தா வேற யாரு என்ன உங்களை சாமான்
வெளிக்கிடுங்கடா போங்கடா, மலைக்க கூத்தாடா போங்கடா.
வீடுகள்ல என்ன
அவன் என்ற தம்பிதான். நீ யாரு முதல்? நீ தான் வந்தான் வேற தம்ம வெளியில போங்க.
இவன் யாரு? போடா வெளியில போடா.
ஆறப்ப வீடுகள் இல்லையோடா உங்களுக்கு. மழை நேரம் கூத்தாடி கொண்டு கேள்வி.
இதுக்குள்ள படுக்கு, அந்த பஸ் கோட்டுக்குள்ள படுக்கு, பஸ் கோட்டுக்குள்ள கோவில் இதுக்குள்ள படுக்கு.
பசுக்கல ஏன் உண்ட வீடு எங்க? எங்க எங்க இருக்கிற நீ?
கொஞ்சம் பக்கத்துல
பக்கத்துல வீட்டு வழிய போங்கண்டாப்பா.
அதான் போங்கடா, வீடு வழியா போங்கடா.
வீடு வாசல் இல்லை இப்ப தனியாக தான் நான் இருக்கு.
ஏன் தனி எங்க உண்ட புள்ள குட்டிகள் எங்க மனுஷி எங்க?
மனுஷி கோச்சு கொண்டு போற ஒரு ஆளோட கல்யாணம் கட்டிக்கணும்.
என்ன என்ன நடந்த?
மனுஷி அது
என்ன நடந்த அவனுக்கு
போறடா வாரண்டாப்பா. என்ன நடந்த?
அது மனுஷி வேற ஒரு ஆளோட பிரச்சனைப்பட்டு போட்டு அதனால இப்ப
நீ அதெல்லாம் விட்டு எங்கிற கோம்பையா இருந்த நீ முட்டாள்தனமா இருந்திருக்க இந்த காலத்துல. ஆர் எங்க போன் காட்சி போட்டாள் அப்படியே
போன் தான் ஒரே போனும்
ஒரே போன நீ எங்கிற தேவாங்க பார்த்து கொண்டு இருந்திருக்கிற நீ.
அவனை விட அவனை கழிச்சு விடணும்.
போடா அப்பா நீ உள்ள வா,
பொடியனை டியூஷனுக்கு கொண்டு போறவன்.
யார் உள்ளவா? ஏன் அவன் உள்ளவா?
நீ வாடா உள்ள. அடே அவன் தனியா இருக்கிறானா நீ?
அவனை அனுப்பி வீடு அனுப்பி போடா வெளியில.
ஏ நீ வா நீ வா நீ வா.
நாங்கள் வந்து இருக்கலாம் வேணாம். அண்ணன் எந்த மேனேஜ் பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கத்தான் எனக்கு காணும். எனக்கு இந்த முன் ரெண்டு ரூம் தாங்க, முன்னுக்கு இருக்கிற ரூம்.
பிச்சு மணி உனக்கு துளைச்சி போடவும் சொல்லிக்கிறா. உனக்கு உனக்கும் எனக்கும் பேச்சே இல்லை.
ஆனா நீ எப்போ
சொந்த பந்தம் முறை பண்ணி இங்க வரக்கூடாதுன்னு சொன்ன அந்த காணி பிரச்சனை.
யாரு
ஆ தம்பிதான். ஆனா இவனும் எனக்கும் சரியான பிரச்சனை நடக்கு. காணி பிரச்சனை இருக்கு. நீ வந்து உள்ளே இரு. இந்த காலத்துல நான் சொந்த பந்தத்தை நம்ப மாட்டேன், நான் மற்ற நம்ப நீ இரு. உனக்கு தீயல் எல்லாம் போட்டுக்கிட்டு இங்க கருவாடு சுடுப்படுது, புட்டுமா வச்சு சாப்பிடுவோம், சரிதான்?
அந்த சேத்தனி
அடே நீ என்னதுக்கு அவன் போடா. என்ன சொன்னா வரக்கூடாது. போடு. சொந்த பந்தம் அண்ணன் தம்பின்னு வரக்கூடாது. போ, எல்லாம் மரத்து பொறுக்கணும் போ. வர வர விளையாடுறீங்க இங்க. அப்ப இப்ப மனுஷி எங்க இருக்கிறாள்?
அவள் எங்கேயோ யாரோட எங்க போனாலும் எங்க தெரியல. படிக்கிற காரணம் படிக்கிற பள்ளி பக்கத்துல பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்.
ஏன் இப்படி அசண்டேனவா இருந்த நீ? போலீஸுக்கு அறிவிச்சு கோர்ட் கேஸ போட்டிருக்கலாம் தானே.
அவளை சரியான பிள்ளை என்ன, அது ஒரே போன் கதை என்ன, இரவு இரவா போன் கதை, பகல் வலை ஏற்ற போறோம் நடக்க போறோம்னு சொல்லி போட்டு பொடிய யாரோடைய போட்டாங்க.
பாத்து எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. சரி என்ன நீ போகலையா இன்னும்?
மனுஷனா நீ என்னடா இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம்? உங்க நம்பிதானா வந்தான்டாப்பா வீட்டை. அங்க வீடு என்ன உடைஞ்சு போச்சுடாப்பா.
அடே
வீட்டுக்கு வெளில போடாப்பா. நீ யாரும் தெரியாத ஒரு பிஜன கூடிய வீட்டை வச்சு காய்ச்சி நிக்கிறா பேர் மாதிரி மடியா நீரா
ஆ, நான் இந்த காலத்துல சொந்த பந்தம் கூட நம்ப மாட்டேன். ரோட்டால போற ஆயிரக்கும் உதவி செய்யலாம் இந்த காலத்துல. அப்படித்தான் நீங்க நடக்கிறீங்க.
நீங்க நடக்கிறீங்க.
என்ன
இது அங்கட அம்மாண்டா வீடு, ஏதோ உண்ட வீடு மாதிரி நீ இங்க இருக்கிற.
அது அம்மாண்ட விட அம்மா இந்த அம்மா எனக்கெல்லாம் எல்லாம் வெளியே தந்தாச்சு.
ஆனா நீ நீ அவ
நீ அப்ப நீ அம்மான்னு இப்ப சொல்ற நீ அவளை கூட்டிக் கொண்டு ஓடே கொண்டும் இல்ல நீ. வீட்டுக்கு சொல்லி போட்ட நீ கல்யாணம் கட்டி எங்க எங்க குடும்பத்துக்கு முதல்ல குடும்பத்துக்கு ஒத்து வராது அது வேற யாருக்கான்னு சொல்லி நீ இழுத்து கொண்டு போனி.
நீ நச்சுவாமா மனுஷி ஏமாத்தி எழுதி வாங்கி வா வா. ஏன்னா பாதி வீடு எனக்கு உரிமை இருக்கு, நான் போவேன்.
ஒரு உரிமையும் இல்ல. அதை விட நீ அந்த காணிக்கு உனக்கு சொன்ன மழை வரைக்கும் போலே வீடுகளை கட்டுங்க உழைச்சு அது கூட ஒண்ணும் செய்ய மாட்டீங்க. உள்ள நாட்டை எல்லாத்தையும் செலவழிச்சு கொண்டு திரிகிறது.
எந்த பேக்ல
மழை வேற சுர்றன்னு இந்த வீட்டுக்குள்ள ஓடி வா.
போக்குல எடுத்து வரைக்கும் உனக்கு உரிமை இல்லை. விளத்து தம்பி அடிச்சு போடுவேன். அண்ணான்னு பார்க்க வேணாம், தூக்கி அடிச்சு வாப்பா.
சொல்றவளாங்க இல்லையா உனக்கு?
அப்ப நீ அவன் ஆரண்டே தெரியாது.
அதுக்கு இல்ல அதுக்கு அது நான் தான் கூப்பிட்டு இருத்தி கிடக்கு. எனக்கு மூளை தெரிஞ்சதான் மூளை கூப்பிட்டு இருத்தி டீயல் சாப்பாடெல்லாம் கொடுத்துருப்பேன்.
அப்ப இந்த வீட்டு பங்கு எனக்கு தான் பாதி.
பங்கு
நான் எங்கேயும் பழைய கொட்டிலுக்கா இருக்குது, அது உடைஞ்சு உடைஞ்சு விழுந்து உள்ளுக்குள்ள எல்லாம் இது வருது.
அடே கோட்டில இருக்கிறேன்னா நீ எங்க அம்மாவுக்கு சொல்லி போட்டலடா பண்ணி கட்டிருக்கணும்.
அப்ப வீட்டை ரெண்டா பிரி.
எது
அவ வீட்டை இந்த பாதி உனக்கு, இந்த பாதி எனக்கு. நீ வேணுமென்னா அங்கால ஒரு குக்கரை வச்சு அங்கால சமை.
அவர் போட்டு நீங்க மலைக்கு நிறைய விழுவோம்.
பாத்திய பாத்திய பாசத்தை பாத்திய கண்ணுக்கு முன்னாலே இப்ப வந்தாலே இவ்வளவு அன்பா கலைக்குது. சொன்ன விளங்க இல்லடா.
சும்மா தம்பி
அட போடா நீ.
மனுஷ பிள்ளைகள் எல்லாம் நிக்குதாப்பா, ரோட்டு வழியை நிக்குதா, நீ விளையாடி கொண்டு நிக்கிற.
அடே மனுஷ புள்ளி இரண்டாடா இப்ப மழை வரவே உங்களுக்கு ஞாபகம் வருது. ஏன்னா அதுக்கு முன்னுக்கு ஒரு கூரையை மேய்ஞ்சிருக்கான் தானே எடுத்து.
தண்ணி எடுத்தா குடிப்போம், கொஞ்சம் சுடு தண்ணியா போட்டு வந்து வா.
உனக்கு சொல்றது விளங்க இல்லையோடாப்பா.
அண்ணா சும்மா இரண்டா, நீ என்ன பகடி விட்டு வந்து நிக்கிற? நீ அங்க வாங்க வீட்டை வந்து பாருப்பா, எல்லாம் வெள்ள காடா இருக்கு, அதுக்கு நிக்கவே இல்லாம கிடக்கு மனுஷன். நாங்களே நாடு மாடா மனுஷர்.
அதுக்கு நீ அதுக்கு நடந்தல்லடா கொள்ளணும். நீ எத்தனை தரம் பிரச்சனை எடுத்துக்கொண்டு வந்த, அதை விட நீ ஜிஎஸ் போய் சொல்லி இருக்கிற இல்லாத போலாம் சொல்லி இவனுக்கு அந்த திட்டத்தை கை கொடுங்க, இவனுக்கு நல்ல வசதியா இருக்கிறான்னு எனக்கு தந்த எல்லாமே நீ பாடி போட்டாங்க ஜிஎஸ் எல்லாம் முன்னால
நீ தம்பி என்ற ஒரு மரியாதை தான் இருக்கும். இவ்வளவு நேரம் வந்து நனைஞ்சு போய் நடுங்கி கொண்டிருக்கோம். நேரம் ஒரு துவா
தரன் உனக்கு தரன் நெல்ல வாரம் துவாயன்றதை எனக்கு ஞாபகம் தாரம் போடுறோம்.
அந்த சேத்தனி வருதுதான்.
பொறன பொறன வார் இந்தாண்டு இந்தாண்டு சும்மா கெடுத்து துறையங்க துறையங்க துறையங்க. நீ புறைய நினைக்கிற உனக்கு சொன்ன விளங்க இல்லையே. அடே உனக்கு அறிவில்லோட கேட்கிறேன்.
என்னப்பா கலக்கு?
திரும்ப திரும்ப எத்தனை சொல்ல வேண்டிய கிடக்கு.
அப்ப நான் எங்கடாப்பா போறது?
நீ இங்க வராத.
நான் எங்க போறேன்?
நீ எங்க அங்க பள்ளிக்கூடம் பள்ளிய போ, இல்லாட்டி ஜிஎஸ் உன்னோட ஜிஎஸ் நல்ல மாதிரி ஜிஎஸ் போய் அங்க காய்ச்சி போட்டு அவற்றை மடத்துல இரு, அவற்றை ஹோட்டல்
கோயில் அதுல நான் படுக்கிறேன்.
ஓ
நல்ல இடம்.
அங்க பாடு கட்டுமா பார்.
அப்ப நீ வந்து இங்க எங்கட அண்ணாண்ட வீட்டுக்கு படுப்ப, நான் நீ படுத்த அங்க பஸ் ஸ்டாண்ட் இலக்கே கொட்டில இலக்கே போய் நான் படுக்கணும்.
டேய் அடே உனக்கு என்னோட கதைக்கிற மாதிரி அந்த அளவு காய்ச்சி இருக்கிற அந்த அதை பத்தி நீ கதைக்க தேவை சொல்லிக்கிற போர்வா ஒரு அந்த அளவுக்கு டீ இப்படியே நீ கொடுத்துட்டு வா.
நல்லா கதையா கடை கொண்ட கதை. அவன் யாரும் வந்தா வந்தாங்க, நீ தம்பியை போட்டு இருக்கிற. அவரு கொண்டு வந்து இது கொடுக்குறாரு, இது ஓட்டா கொடுக்குறாரு, டீ கொண்டு வராரு அவன் டீ.
தேத்தண்ணி கொண்டு வாங்க.
நீங்க சகோதரம் பொண்ணு கோவத்துல நிக்கிறான் போல.
பாருங்க, இனிப்பு காணும் கொண்டு பாருங்க, இனிப்பு காணும் கொண்டு. சுடுது சுடுது, கவனம் கவனம்.
அண்ணா
உடுப்பு சரம் கொண்டு தரட்டே வாரம், சரம் கொண்டு தரலாம். சரம்
சரம் இல்ல, போனை எடுத்து அவன் போனே இருக்கான். அவையில் அடிச்சு வர சொல்லு. அவங்க
சரம். நீனும் கோயில்
அன்னைக்கு பிள்ளை அடிச்சு இங்க வர சொல்லு, வர சொல்லு.
உனக்கு சொன்ன
சும்மா அதுக்கு முக்கியமான சாமான் கிடக்காங்க. அண்ணா இங்க வாடு, இங்க வா. ஏன் இப்போ வந்து அடிக்க வேலை செய்யற? என்ன பிரச்சனை?
என்ன எல்லாம் கொண்டு வெளியில வாங்க.
அப்ப இவரா இருக்கு. நீ வெளியில வா, நீ வெளியில வா, நீ வெளியில வா, நீ வெளியில வா, நீ வெளியில வா.
இங்க வா. அந்த ஆளே என்ன?
அவருக்கு டீ மண்ணாங்கடி டீ. அவன் ஆரண்டடி. வெளியில வெளியில வெளியில. இதங்கட அப்பா வெளியில. இதங்கட அப்பா. அப்ப நீ என்ன சாமான் அடுத்து வெளியே எடுங்க. அவனை வெளியே.
அந்த அந்த வருத்தம் பெற போறான்.
எல்லாம் போ, நீ போ, நீ போ, நீ போ, நீ போ. எல்லாம் எல்லாம் போ, எல்லாம் போ.
என்ன
இது இதங்கட அம்மா விட்டு நீ வாங்கி போட்டு நீ இப்போ என்ன என்ன கழிச்சு நிற்கிறா நீ?
அடே விடுடா.
போ நாடா ஐயா வரப்படாது.
அடே சனம் எல்லாம் பார்த்து கொண்டு போறேன். எந்த வீட்டை எந்த என்ன கலைச்ச நீ பண்ணி
என்ன என்ன ஓ எந்த விட அங்க ஒழுகு என்ன இருக்க விடல. நீ யாரை வந்து சும்மா கண்ட விட கொண்டு வந்து வீட்டுக்கு இருக்கிற? வெளியில போ, ரெண்டு பேரும் போ, ரெண்டு பேரும் போ.
அதுக்காக அவரே கலக்கிறீங்க நீங்க. என்ன வழக்கம் என்ன உங்களுக்கு?
போறடா வர.
வெளில எல்லாம் துறைக்கலாம், எல்லாம் பூடியாச்சு போ, எல்லாம் போட்டு நாளைக்கு வா.
அடே திரும்படா
எல்லாம் போடா, ஓடா, எல்லாம் ஓடா.
திரும்படா.
வெளியே போ, வெளியே போ. நீ யாரும் இல்லை, ஓடா, நீ போ.
அவன் எங்க நிக்கிறான்? பின்ன கருவாட சுட்டு போய் இந்த வீட்டு வாசல்ல என்ன நடக்குது தெரியும்? அந்த கோம்பைக்கு வாரம் போடுறாங்க பாக்கியம். இவ்வளவு நேரம் இவ்வளவு நடக்குது, அவ காணையில இங்க மனுஷனா இங்க வெளியில வச்சு பூட்டி போட்டான் ஒருத்தன்.
உங்களோட மனுஷனை வெளியில வச்சு பூட்டி போட்டா உங்களோட அவர்
போடா, அடிப்பன் மூஞ்சில விடு.
நீ உண்ட இதெல்லாம் எல்லாம் நனையுது ஊருக்கு ஊரு கப்பு சனம் போது அது எடுத்து கரைய வையல.
அது பரவாயில்ல.
ரோட்டால சனம் போற சனம் பேச போடுறோம்.
அப்ப நீ மட்டும் வா, அவனை வரப்படக்கூடாது. ஓமோ வா, உள்ள கணேசு வா, நீ மட்டும் வா.
கதவுகளை நடிச்சு இனிய ஒட்ட கொண்டு கொண்டு நான் அவங்க வடங்க.
அவனை விடு, அவனை விடு.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் அண்ணன் உள்ள வந்தாலும் இவ்வளவு தீய நாங்க மினக்கட்டு கொடுக்க விடு Pichumani விடு.
அந்த விஷயம் பிள்ளை என்ன அடிச்சுக்க.
அடே உன்னை நான் உன்னோட பிரச்சனை படுறதுக்கு என்ன காரணம்?
சரி, இதை தள்ளி விடு.
உன்னால அம்மா மனுஷிக்கு வருத்தம் வந்தேன். வருத்தம் வந்து மனுஷி எங்களை விட்டு போனோம். நீ செய்த கூத்துகளா
அந்த நேரம் நான் வந்தேன், நான் இங்க பார்க்க என்ன விட
பாக்க அந்த மனுஷன் சாக்கடைக்கே நான் சொன்னது. உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெத்து போட்டு தான் படுற பாடம் என்ன சரி?
எப்ப என்ன சொன்ன? போன போன.
அதால நான் இவனை கலைக்கிறாங்க என்ன காரணம்? இவனை வீட்டுக்கு எடுத்தனும் நானும் மனுஷன் பிரிஞ்சு போய் தனியா தனியா போக வேணும் உங்களை மாதிரி.
இப்ப என்ன வீடு ஒழுகுது, இந்த வீட்டு என்ன பேர்ல எழுதி வைக்கிறியா இல்லையோ?
போடா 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 போடா.
அடிக்கணும் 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 அடிக்கணும்.
தூக்கடா, தூக்கு தூக்கு.
பொண்ணா காசு கூடாது.
மனுஷன் செருப்பை கொண்டு தெரியும்.
மனுஷன் செருப்பையெல்லாம் காய் கொண்டு அவர் செருப்பெல்லாம்
வருவேன், திருப்பி வருவேன்.
கொல்ல ஆள் போல இருக்கடா.
அப்புறம் யாரோட ஏரியால வந்தான் பேரத்தான கொண்டு வந்து வீடுகளுக்கு வச்சிருக்கிறான். சொந்த தம்பியை கொண்டு வந்து கலைக்கிறான் வீட்டால. மாறம் பாரு, பாதி வீடு எனக்கு தான் எழுதி வைக்கணும், இல்லாட்டி விட மாட்டேன். ஒவ்வொரு மழை காலம் இதே வேலையா போச்சு. இது போடுங்க பாருங்க. பரவாயில்ல. ஐயோ அடிச்சுக்கிறேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.